ஒரு தன்னம்பிக்கையை இழக்கக்கூடிய ஒரு ஜாதக அமைப்பு கொண்டவர்கள் மட்டுமே எளிதாக ஏமாற்றப்படுகிறார்கள், ஏமாறுகிறார்கள். அந்த ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். நம்ம பணத்தை வந்து ஏதோ ஒரு எமர்ஜென்சி வந்து ஒருத்தர் வாங்கிட்டு போயிருப்பார். ஒரு இருபது நாளில் கொடுக்குறாங்க, இல்லை ஒரு மாதத்தில் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு போயிருப்பார். ஆறு மாதம் ஆகும். நம்ம பணத்தை அவர்கிட்ட கேட்கறதுக்கு நம் அவங்களுக்கு ரொம்பவே தயக்கமாக இருக்கும். நல்ல குணாதிசயம் கொண்டவர்கள், நல்ல அறிவாளிகள், ஆனால் எளிதில் ஏமாறுவார்கள். லக்னாதிபதி நீசப்பட்டார். அடுத்து லக்னாதிபதிக்கு சாரம் கொடுத்த ஒரு கிரகம் நீசப்பட்டால், இந்த மூன்று அமைப்பில் ஏதாவது ஒன்று இருந்தாலும் சரி, இல்லை மூன்றுமே ஒரு சிலர் இருந்தாலும் ரொம்பவே ஏமாற்றப்படுவார்கள், ஏமாறுவார்கள். லக்னம் மேச லக்னம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம். மேச லக்னத்துக்கு அதிபதி வந்து செவ்வாய். எப்பவுமே இந்த மேச லக்னத்துக்காரங்களும் சிம்ம லக்னத்துக்காரங்களும் விருச்சிக லக்னத்துக்காரங்களும் வந்துட்டு நல்ல ஒரு போல்டான பீப்புள்ஸ் தான். லக்னத்தை ஸ்ட்ராங் பண்ணோம் அந்த செவ்வாய் அப்படின்னும் போது, செவ்வாய் என்றாலே செவ்வாய்க்கான காரகத்துவங்களை இவங்க வந்து ஆக்டிவேட் பண்ணணும், நல்லா பலமாக பிடிக்கணும்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். நல்லவங்களா இருங்கப்பா, நிச்சயமா நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நல்லவர்கள் தான் எளிதில் ஏமாறுகிறார்கள் அப்படிங்கிறது தான் பிராக்டிக்கலான உண்மைங்க. இந்த ஏமாந்து போறாங்க இல்லைங்களா, அவங்க ஜாதக அமைப்பு எப்படிதான் இருக்கணும்? ஏமாத்துறாங்க இல்லையா, அவங்க ஜாதக அமைப்பு எப்படிதான் இருக்கும்? ரொம்ப சுவாரஸ்யமா இருக்குல்ல இதை தெரிஞ்சுக்கணும்னு. வாங்க நேயர்களே, இது குறித்த அற்புதமான விளக்கங்களை நமக்காகவே எடுத்துரைப்பதற்காக நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு தர்மபுரி ஜோதிடர் திரு பாலாஜி அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம் அம்மா. ஓம் ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலுமேற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் செங்கேல் எடுத்த சினவடி வேலும் திருமுகமும் பங்கே நிறைத்தனர் பன்னிரு தோளும் பதுமமலர் கொங்கே தரளும் சொரியும் செங்கோடை குமரனென எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே. வணக்கம்மா, சொல்லுங்க.
சார், எப்பவுமே சொல்லுவாங்க, நம்ம வந்து நல்லது செஞ்சா நல்லது நடக்கும், கெட்டது செஞ்சா கெட்டது நடக்கும் அப்படின்னு. ஆனா பெரும்பாலும் பாத்தீங்கன்னாக்கா நன்மை செய்பவர்கள் மட்டுமே எளிதில் ஏமாறுகிறார்கள் அப்படிங்கறதா நிதர்சனமான உண்மை இல்லைங்களா? இந்த ஏமாந்து போறாங்க ரொம்ப எளிதில வந்து நம்பி கெட்டோர் அப்படின்னு இருப்பாங்க இல்லைங்களா?
ஆமாங்க,
அந்த ஜாதக அமைப்புலாம் எப்படிதான் இருக்கும்? அதுல இருந்து அவங்க மீண்டு வரணும் அப்படின்னாக்கா என்ன பரிகாரம் செய்யலாம்?
நிச்சயமா மேம். அதாவது ஏமாறுறவனோட ஏமா அதாவது ஏமாத்துறவனோட ஏமாறுறவனது வந்து தவறு அப்படின்றது ஒரு சொல்வழக்கு உண்டு. இதில் வந்து எப்படி இவங்க ஏமாற்றப்படுகிறார்கள் என்னென்னா, இப்போ இவர்கள் வந்து ஒரு தன்னம்பிக்கையை இழக்கக்கூடிய ஒரு ஜாதக அமைப்பு கொண்டவர்கள் மட்டுமே எளிதாக ஏமாற்றப்படுகிறார்கள், ஏமாறுகிறார்கள். அந்த ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறோம். நம்ம வந்துட்டு ஒரு பத்து ரூபா கொடுத்து டிக்கெட் எடுக்கிறோம். ரெண்டு ரூபா ஐம்பது பைசா கண்டக்டர் நம்மளுக்கு திருப்பி தரணும். அது அந்த நம்மளுடைய பஸ் ஸ்டாப் வர்ற வரைக்கும் நம்ம பணத்தை அவர்கிட்ட கேட்கறதுக்கு நம்மளுக்கு தயக்கமாகவே இருக்கும். நம்மளுக்குன்னா அந்த பர்டிகுலர் ஜாதக அமைப்பு கொண்டவர்களுக்கு அது எந்த மாதிரியான ஜாதக அமைப்புன்னு பார்ப்போம். ஸோ அந்த ஒரு படத்தில் கூட வடிவில் ஐயா அந்த ரெண்டு ஐம்பது அந்த ரெண்டு ஐம்பது அப்படின்னு சொல்லிட்டே இருப்பார். அது என்னன்னா அந்த தயக்கம் அப்படின்றது யாருக்கு உண்டு நம்ம பணத்தை கேட்கறதுக்கு. அதே போல் நம்ம பணத்தை வந்து ஏதோ ஒரு எமர்ஜென்சி வந்து ஒருத்தர் வாங்கிட்டு போயிருப்பார். ஒரு இருபது நாளில் கொடுக்குறாங்க, இல்லை ஒரு மாதத்தில் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு போயிருப்பார். ஆறு மாதம் ஆகும். நம்ம பணத்தை அவர்கிட்ட கேட்கறதுக்கு நம் அவங்களுக்கு ரொம்பவே தயக்கமாக இருக்கும். நல்ல குணாதிசயம் கொண்டவர்கள், நல்ல அறிவாளிகள், ஆனால் எளிதில் ஏமாறுவார்கள். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவர்கள் வந்து பல பேருக்கு உதவி செய்வார்கள். இவங்க போய் யார்கிட்டயாவது உதவி கேட்கணும்னா தயக்கப்படுவார்கள். ஆனால் உதவி அடுத்தவங்களுக்கு வந்து உதவி செய்யணும்னா துடிப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான ஜாதக அமைப்புகள் வந்து யாருக்கு இருக்குன்னா, ஒரு எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, எந்த லக்னமாக இருந்தாலும் அந்த லக்னம் வந்து அந்த நட்சத்திரம், லக்னம் வந்து ஒரு நட்சத்திரத்தில் நிற்கும். அந்த நட்சத்திரத்தையோட அதிபதி நீசப்பட்டாலும் இந்த ஒவ்வொரு லக்னத்துக்கும் ஒரு லக்ன அதிபதி உண்டு. அதாவது நான் சொல்கிறது இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு மீன லக்னம் எடுத்துக்குவோம். மீன லக்னத்தில் மூன்று நட்சத்திரங்கள் இருக்கும். பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ லக்னம் போய் ரேவதி அப்படின்ற ஒரு நட்சத்திரத்தில் நிற்குது அப்படின்னும் போது அந்த ரேவதிக்கு அதிபதி வந்து புத பகவான். அப்போ புத பகவான் நீசப்பட்டு இருக்கிறார் அப்படின்றது ஒன்று. லக்னம் நின்ற நட்சத்திரநாதன் நீசம். ரெண்டாவது லக்ன அதிபதி யாருன்னு பார்த்தோன்னா குரு பகவான். அப்போ லக்னாதிபதியும் நீசம், லக்னாதிபதி நீசப்பட்டார். அடுத்து லக்னாதிபதிக்கு சாரம் கொடுத்த ஒரு கிரகம் நீசப்பட்டால், இந்த மூன்று அமைப்பில் ஏதாவது ஒன்று இருந்தாலும் சரி, இல்லை மூன்றுமே ஒரு சிலர் இருந்தாலும் ரொம்பவே ஏமாற்றப்படுவார்கள், ஏமாறுவார்கள். அப்போ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா எளிதில் ஏமாந்துருவாங்க, நம்புவாங்க. அவங்க வந்து எதை சொன்னாலையும் நம்பிடுவாங்க. வெள்ளந்தி அப்படின்னு சொல்லுவாங்க அவங்கள. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு பணம் போடுங்க, இந்த இடத்துல வந்துட்டு ஒரு லட்சம் கொடுத்தீங்கன்னா டெய்லி உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் வரும், லைஃப் டைம் வந்துட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ போடுவாங்க, ஒரு லட்சத்தை போட்டு டெய்லி வந்துட்டு இருக்கும், டெய்லி ஆயிரம் ரூபாய் வந்துட்டே இருக்கும். வந்து பார்ப்பாங்க, நம்ம செக் பண்ணலாம். ரொம்ப இவங்க வந்து புத்திசாலிகள் தான், செக் பண்ணலாம் ஃபர்ஸ்ட்டு இவங்க சொல்கிறது உண்மையா. ஒரு லட்சத்தை போட்டு மூன்று மாதம் நாலு மாதம் செக் பண்ணாங்க, வந்துட்டே இருக்குது. ஒரு லட்சத்துக்கு மேலே நம்ம போடுறதுக்கு மேலே இருபது முப்பதாயிரம் வந்துச்சு. அப்போ என்ன செய்வாங்கன்னா இமீடியட்டாக அஞ்சு லட்சம் பத்து லட்சம்ட்டு ரெடி பண்ணி அவங்க கிட்ட போடும்போது அடுத்த நாள்ல இருந்தே பணம் வராது. அப்போ இவர்கள் இங்கே ஏமாற்றப்படுகிறார்கள். இந்த மாதிரி அப்போ எப்பவுமே ஒரு ஜாதகம் வந்துட்டு நல்லா போல்டு, அந்த பணத்தை வந்து இவங்க தைரியமாக போய் கேட்க முடியாது, சண்டை போட முடியாது. ஒரு சிலர்லாம் வந்து ரோட்ல சட்டையை பிடிச்சி நின்று அடித்து வாங்குவாங்க பணத்தை. ஆனால் இவங்களால வந்துட்டு அந்த பணத்தை போய் கேட்கறதுக்கே தயவாங்க, இன்னைக்கு போகலாமா வேணாவா, இல்லை பார்த்துக்கலாம், இன்னும் ரெண்டு நாள் போட்டோம் இப்படி பா இப்படி தான் இவங்க வந்து தயங்கி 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 எப்போ ஏன்னா இங்கே லக்னம் வீக்கு, லக்னாதிபதி வீக்கு, லக்னாதிபதின்ற நட்சத்திரநாதனும் வீக்கு அப்படின்னும் போது இவர்கள் இந்த மாதிரியான ஒரு சூழலில் இருப்பாங்க. ரெண்டாவது வந்துட்டு லக்னத்தில் கேது அப்படின்ற ஒரு கிரக அமைப்புகள், லக்னத்தில் கேது இருந்தாலே அவங்க பார்த்தீங்கன்னா இந்த மன விரக்திக்குள்ளே போயிடுவாங்க. இந்த மாதிரியான அமைப்பு இருந்து லக்னத்தில் கேது போச்சுன்னா இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஒரு மன விரக்தி அப்படின்ற ஒரு சூழலுக்கு போயிட்டு இவங்க வந்து அந்த தற்கொலை எண்ணம் வரைக்குமே போகக்கூடிய அமைப்பு. தற்கொலை பண்ணிக்கிறவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா லக்னம் வீக்கானவர்கள் மட்டுமே. லக்னம் ஸ்ட்ராங்காக இருந்தால் ஆயிரம் கோடி கடன் வாங்க பயப்படவே மாட்டாங்க. லக்னம் ஸ்ட்ராங்கு, நீ என்ன பண்ணிட முடியும், நான் காசை கொடுத்தாதான் உன்னால் வாங்க முடியும், டாக்குமெண்ட் வச்சிருக்கேன் வச்சுட்டு இரு, நான் கொடுத்தா தானே உனக்கு காசு. ஸோ இவங்க லக்னாதிபதி ஸ்ட்ராங்காக இருந்தாலே அவங்க ஆயிரம் கோடி கடனாக இருக்கட்டும் எதுக்கும் பயப்பட மாட்டாங்க, எத்தனை பேர் வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்வாங்க. லக்னாதிபதி வீக்குன்னா இவங்க வந்துட்டு ப்ளஸ் லக்னத்திலே கேதுவும் வந்துருச்சுன்னா இவர்களுடைய பணத்தை இவங்க கேட்காமலே, இல்லை இவங்க யார்கிட்டயோ வாங்கி ஒருத்தர்கிட்ட கொடுத்துட்டு அந்த ஆளு கொடுக்கல, இந்த ஆளுக்கு இவர் எப்படியாவது கொடுத்தாகணுமேனு சொத்து இவர் சொந்த சொத்தை விற்று கொடுக்கறதும், கொடுக்க முடியாத சூழல்ல இவங்க வந்து தற்கொலை எண்ணத்துக்கு தள்ளப்படுவதும் லக்னம் லக்னாதிபதி வீக் ஆகிறதே காரணமாக இருக்குது மேம்.
சரிங்க சார். இப்போ லக்னம் அப்படிங்கிறது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில முதுகெலும்பு போன்றது அப்படின்னு நீங்க சொல்லிட்டீங்க சார்.
ஆமாங்க.
லக்னத்தை எப்படி ஸ்ட்ராங் பண்றது மேஷம் முதல் மீனம் வரை சொல்லுங்க சார்.
ஓகே, லக்னம் மேச லக்னம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம். மேச லக்னத்துக்கு அதிபதி வந்து செவ்வாய். எப்பவுமே இந்த மேச லக்னத்துக்காரங்களும் சிம்ம லக்னத்துக்காரங்களும் விருச்சிக லக்னத்துக்காரங்களும் வந்துட்டு நல்ல ஒரு போல்டான பீப்புள்ஸ் தான். அதில் லக்னம் போய் அஸ்வினி அப்படின்ற நட்சத்திரத்தில் நிற்கும் பொழுது அது கேதுவோட நட்சத்திரமாகி நார்மலாக அவர்களுக்கு ஒரு குடும்ப வாழ்க்கையில் பற்றற்ற தன்மையும் ஒரு மனவிரக்தி அப்படின்ற ஒரு சூழலில் நார்மலாக இயற்கையாகவே அவங்களுக்குள்ள ஒரு இன்பில்டாக வந்துடும். அப்போது அந்த லக்ன அதிபதியான, அதாவது லக்னம் நின்ற நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரத்துக்கு அதிபதியான கேது பகவான் போயிட்டு காலபுருஷனுக்கு எட்டாம் இடம் விருச்சிகத்தில் உட்கார்ந்தாலும், ரெண்டாவது அந்த லக்ன அதிபதினு சொல்லப்படுற செவ்வாய் பகவான் போய் கடகத்தில் அமர்ந்தாலும், அல்லது அந்த செவ்வாய் பகவான் ஒரு நட்சத்திரத்தில் இருப்பார், அந்த நட்சத்திரநாதன் நீசப்பட்டாலும் அப்போ இவர்கள் வந்துட்டு கொஞ்சம் அங்கே தன் பலத்தை சுய பலத்தை இழக்கிறார்கள். அப்போ என்ன செய்யணும்னா அந்த லக்னத்தை வந்து அவங்க ஸ்ட்ராங் பண்ணணும். அப்படின்னும் போது லக்னத்தை ஸ்ட்ராங் பண்ணணும். அந்த செவ்வாய் அப்படின்னும் போது செவ்வாய் என்றாலே செவ்வாய்க்கான காரகத்துவங்களை இவங்க வந்து ஆக்டிவேட் பண்ணணும், நல்லா பலமாக பிடிக்கணும். அப்போ செவ்வாய் அப்படின்னாலே வந்துட்டு பருப்பு, என்ன பருப்புனா துவரம் பருப்பு வந்து செவ்வாய்க்கு வந்து காரகத்துவமாக சொல்லப்படுகிறது. ரெண்டாவது வந்து பவளம், செவ்வாய் வந்து பவளம் அப்படின்னு பேர். செவ்வாய் என்றால் முருகர்னு பேர், செவ்வாய் என்றால் பூமிக்காரன் பேர், செவ்வாய்னா ரத்தம். அப்போ இதெல்லாம் வந்து நம்ம எப்படி வந்து ஆக்டிவேட் பண்ணால் நம்ம அந்த லக்னம் பலப்படும். அப்போ நம்ம பயப்படாமல் நம்ம கொடுத்த பணத்தை வந்து தைரியமாக போல்டாக போய் கேட்கலாம் அப்படின்னும் போது, அப்போ செவ்வாய் என்னும்போது துவரம் பருப்பு, துவரம் பருப்பு வந்துட்டு இவங்க தானமாக கொடுக்கலாம். யாருக்கு? இல்லாதவங்களுக்கு. இந்த ரோடோரமாக வந்துட்டு ச குடிசல் போட்டு அங்கே சமைச்சு புகையை ஊதி அந்த சமைச்சிட்டு இருப்பாங்க. அவங்க கிட்ட போயிட்டு துவரம்பருப்பு ஒரு பத்து பேருக்கு அரை அரை கிலோவோ பத்து பாக்கெட்டு கொண்டு போய் கொடுக்கும்போது அங்கே துவரம்பருப்பை தானம் செய்யும் பொழுது இவர்கள் செவ்வாய் வந்து செவ்வாயோட ஆசீர்வாதம் இவர்களுக்கு டைரக்டாக கிடைக்கும். ரெண்டாவது, நார்மலாகவே பெண்கள் எல்லாருமே வந்துட்டு கணவன் வந்து, அதாவது தாலி பாக்கியம்னு சொல்லுவாங்க, கணவன் வந்து நல்லா நீண்ட ஆயுளோட வாழணும் போது அவங்களுடைய மாங்கல்யத்தில் வந்துட்டு இந்த பவளம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து கோர்த்துக்கும் போது அவங்க நல்லா இருப்பாங்க. ஆண்களுக்கு வந்துட்டு அந்த கடுக்கன், அதாவது செவ்வாய் இப்போ எல்லாம் அதாவது காலகாலமாக வந்து கடுக்கன் அணிஞ்சிருந்த நம்ம மூதாதையர்கள் உண்டு. இப்போ தான் வந்து கொஞ்சம் அதெல்லாம் கொஞ்சம் ஆண்கள் வந்து ஃபேஷனாக மாற்றிட்டு அது வேற யாரோ ஏதோ கருப்பு கருப்பாக கல்லை போட்டுட்டு சுற்றிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த செவ்வாய் பலப்படணும், ஒருத்தருக்கு வந்து பூமி பலிதமாக வேண்டும், அதாவது பூமி கிடைக்கணும், எனக்கு வந்து வீடு கட்டணும். அப்போ செவ்வாய் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் வீடு கட்ட முடியும், இடம் வாங்க முடியும். அப்போ செவ்வாய் அப்படின்னும் போது பவளத்தை வந்து அணிவது, அதை ஆக்டிவேட் பண்ணலாம். ரெண்டாவது ரத்த தானம் செய்வது. அது எங்கே செய்யணும்? போயிட்டு அரசாங்க ஹாஸ்பிட்டலில் போயிட்டு ரத்த தானம் பண்ணணும். ப்ரைவேட்டில் போய் கொடுத்து அவங்க அதை தனியாக காசுக்கு விற்று இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் வந்து உங்களுக்கு பல பலத்தை கொடுக்காது. அப்போ அரசாங்க ஹாஸ்பிட்டலில் போயிட்டு நீங்கள் ரத்த தானம் செய்யும்போது ச செவ்வாய் பகவானோட ஆசீர்வாதம் வரும். ஸோ இந்த மாதிரியான கா வழிகளில் வந்து நம்ம நம்மளுடைய செவ்வாய் லக்னத்தை ஆக்டிவேட் பண்ணும்போது நம்மளுக்கு ரெண்டு விஷயம். ஒன்று, மனோதிடம் நல்லா வரும். ரெண்டாவது, நம்மளுக்கு பூமி பலிதமாகும், நல்ல ஒரு மனை அமையும், வீடு கட்டலாம், இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் வரும் மேச ராசின்னு இருக்குது. அதே போல் ரிஷப ராசி அப்படின்னு எடுத்தோமா, ரிஷப ராசி ப ப மக்களுக்கு மட்டும் என்ன விஷயம்னா, இந்த சுக்கிர பகவான் வந்து எளிதாக நீசமாகிடுவார். கிட்டத்தட்ட வந்துட்டு நிறைய ஜாதகங்கள், ஆண் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து இந்த காலகட்டத்தில் பார்க்கும்போது நீசப்பட்ட ஜாதகங்கள் தான் நிறைய வருது. அப்போ சுக்கிரன் லக்னாதிபதியே நீசப்பட்டுறாரு. அப்போ லக்னாதிபதினும் போது சுக்கிரனுக்கான காரகத்துவங்களை நம்ம எடுக்கணும். அப்படின்னும் போது இவர்கள் எப்பவுமே அடிக்கடி வந்து வெள்ளை பருத்தி ஆடையை வந்து உடுத்துவதும், அதே போல் அந்த மொச்சை அவரைன்னு சொல்லுவாங்க, அந்த அவரையை அவரையை வந்துட்டு கோயில்களுக்கு தானமாக கொடுக்கலாம், கோயில் பசுமாடுகளுக்கு தானமாக கொடுக்கலாம். ஏன்னா சுக்கிரன் என்றால் மகாலட்சுமி, சுக்கிரன் என்றால் கால்நடைகள். அப்போ கோயிலில் உள்ள பசுமாடுகளுக்கு மொச்சை அவரையை ஊற வச்சு வெள்ளிக்கிழமை நாளில் கொண்டு போய் கொடுக்கும்போது இவர்கள் வெள்ளை ஆடை உடுத்தும் பொழுது அப்போ சுக்கிரன் வந்து பலமாகிறார் அப்படின்னு பேர். அப்போ இவர்களுக்கு திருமண வாழ்க்கை தடை தடங்கள் வராது. சுக்கிரன் வீக்கானா தான் திருமணம் வந்து தடை தடங்கள். சுக்கிரன் வீக்குன்னா என்னென்னா, ஒன்று ராகு கேதோட சேருவது, ராகு கேதுடைய நட்சத்திரங்களில் அமர் இருப்பது, சுக்கிரன் நீசமாவது, சுக்கிரனை சனி பார்ப்பது, சுக்கிரன் போய் சனியோட சாரத்தில் இருப்பது, இதெல்லாம் சுக்கிரன் வீக் அப்படின்னு பேர். அப்போ இந்த மாதிரியான விஷயங்களை செய்யும்போது சுக்கிர பகவான் நல்லா ஸ்ட்ராங் ஆகிடுறாரு. இவங்களுக்கு மனோதடம் நல்லா ஸ்ட்ராங் ஆகும். திருமண வாழ்க்கைன்றது எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் அமைந்துடும். ஸோ அப்போ இந்த காலகட்டத்தில் சுக்கிரன் அப்படின்றது வந்து ரொம்ப ஒவ்வொருத்தருக்குமே முக்கியம். ஏன்னா சுக்கிரன் என்றால் லிக்விட் கேஷ் அப்படின்னு பேர். கார் வாங்கணும், எல்லாருடைய கனவு கார் வாங்கணும், வீடு, அப்போ வண்டி வாங்கணும், காரு, வீடு, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே சொல்றது சுக்கிர பகவான். அப்போ இந்த மாதிரியான விஷயங்களால சுக்கிர பகவானை நல்லா வந்து ஸ்ட்ராங்காக ஆக்டிவேட் பண்ணலாம். மூன்றாவது வந்து புத பகவான். புதன் அதாவது மிதுன லக்னம், மிதுன லக்னம் அல்லது மிதுன ராசிக்காரங்களுக்கு புத பகவான் வந்து நீசப்பட்டாலும், புத பகவான் வந்து ராகு கேதுவோட நின்றாலும், ராகு கேதுவுடைய நட்சத்திரத்தில் இருந்தாலும் புத பகவான் வீக் அப்படின்னு பேர். அப்போ அவர்களுக்கான அந்த காரகத்துவங்களெல்லாம் கிடைக்காது. படிப்பு தடை. புதன் என்றால் படிப்பு, புதன் என்றால் ஸ்கின்னு, ஸ்கின்னில் அலர்ஜி வரும். அப்போ யார் யாருக்கெல்லாம் ஸ்கின் அலர்ஜி வருதோ அவங்களாம் ஈஸியாக புதனை போய் பார்த்தோன்னா புதன் வந்து சனியோட சேர்ந்திருப்பார், சனியோட நட்சத்திரத்தில் இருப்பார், ராகு கேதுவோட சேர்ந்திருப்பார், ராகு கேதுவுடைய நட்சத்திரத்தில் இருப்பார். அப்போ புதன் பாதிப்பு அப்படின்னு பேர். அப்போ இவர்களுக்கு வந்து ஸ்கின் அலர்ஜி உண்டு, படிப்பில் தடை. எளிதாக கேட்டலாம், ரா புதன் பாதிக்கப்பட்டால் டிப்ளமோ பாலிடெக்னிக்னா பத்தாவதா பன்னிரெண்டாவதா, பத்தாவது தான் இல்லைங்க, இல்லை பாலிடெக்னிக் படிச்சிருக்காருங்க, அவ்வளோதான் விஷயம். சரி, அதையும் மேலே வந்து இன்னும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்தோன்னா புதன் வந்து வர்க்கோத்தமமாக இருப்பார். புதன் நீசப்பட்டாலும் வர்க்கோத்தமம் பலம் பெற்றிருப்பார். அப்போ என்ன செய்வாங்கன்னா இவங்க டிகிரி படிச்சிருவாங்க, ரெண்டு டிகிரி மூணு டிகிரி படிச்சிருவாங்க. ஆனால் படித்த லைனில் வேலை இல்லையான்னு கேட்கணும். கேட்பாங்க டென்த்தா டுவெல்த்தா டிப்ளமோ பாலிடெக்னிக் கேட்கும்போது இல்லைங்க நான் என்னங்க நான் பிஹெச்டி வரைக்கும் போயிட்டுருக்குங்க. அப்போ ஒரே கேள்வி தான், படிச்ச லைனில் வேலை இல்லையே? இல்லைங்க படிச்ச லைனில் வேலை இல்லை, வேற ஒரு ஃபீல்டில் இப்போ போயிட்டுருக்கேன் அப்படின்வாங்க. ஸோ அப்போ புதன் அங்கே பாதிப்பு. புதன் பாதிக்கப்பட்டால் சொந்தத்தில் திருமணம் இல்லை. அப்பா கூட புதன் என்றால் மாமன், அப்பா கூட பிறந்த அத்தை பொண்ணு, அம்மா கூட பிறந்த மாமன் பொண்ணு கிடையாது. அப்போ அசலில் திருமணம். அப்போ அந்த புதன் வந்து பா நல்லா வந்து ஸ்ட்ராங் ஆகணும் அப்படின்னும் போது புதன் என்றாலே பச்சை, அதாவது இந்த மூங்கில் சொல்லுவாங்க. ஒரு பவுலில் வந்துட்டு அந்த மூங்கில் வந்து வளர்ப்பாங்க. இப்போல்லாம் அங்கங்கே பார்த்தீங்கன்னா இருக்கும். அதை வாங்கிட்டு போய் வீட்டில் வந்துட்டு வடக்கு அல்லது கிழக்கு பகுதியில் வச்சு, ஏன்னா இது வந்துட்டு ஒன்றும் பெரிய ஒரு மரமாக வளரப்போவதில்லை, முடிஞ்சால் ஒரு ஒரு அடி ஒன்றரை அடி தான் வளரும். ஸோ இதை வந்துட்டு அந்த இடத்துல வைக்கும்போது புதன் வந்து நல்லாவே ஆக்டிவேட் ஆகுது. பச்சை கலர்னும் போது அதில் மூங்கில் வந்து குறிப்பாக சொல்கிறேன். இதில் ஒரு திருமணத்திலும் ஒரு பரிகாரம் உண்டு. மூங்கில வந்து கட் பண்ணும்போது அந்த ஒரு சில விஷயங்கள் வரும். நம்ம அது வேற ஒரு எபிசோடில் பேசுவோம். ஸோ இங்கே வந்துட்டு இப்போதைக்கு புதன் ஸ்ட்ராங் ஆகும்போது இந்த பேம்பு வச்சு வளர்க்குறதால புதன் ஸ்ட்ராங் ஆகுது. அப்போ இவர்களுக்கு அந்த ஸ்கின் அலர்ஜி, நரம்பு சார்ந்த தொந்தரவு, படிப்பு தடையில்லாமல் வருவது, இவர்களுடைய லக்னம் ஸ்ட்ராங் ஆகும்போது இவங்க வந்து நல்லா போல்டாக நல்லா அறிவுத்திறனோட வளருவாங்க அப்படின்றது நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். ஸோ மூங்கில் வளர்க்குறது மிதுனத்துக்கு நல்ல விஷயம்.
நிச்சயமா சார். இன்னும் அடுத்தடுத்த லக்னங்கள்லாம் எப்படி அவங்களுடைய லக்னத்தை இன்னும் ஸ்ட்ராங் ஆக்கிக்கலாம், எப்படி இன்னும் அவங்க சிறப்பா வாழலாம் அப்படிங்கறத பத்தி வரக்கூடிய எபிசோட்ஸ்ல நீங்க எங்களுக்காகவே சொல்லணும் சார். மிக்க நன்றி.
நன்றிங்க, நன்றி. வாழ்க வளமுடன்.
என்னங்க, நம்மளுடைய லக்னம் ஸ்ட்ராங்கா இருந்தாலே போதுங்க, நம்முடைய வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும். அதை நம்ம எந்த சேலஞ்ச் வந்தாலும் அதை நம்ம ஈஸியா ஃபேஸ் பண்ண முடியும் இல்லைங்களா? சரி, அப்படிப்பட்ட லக்னங்களை எப்படிங்க ஸ்ட்ராங் ஆக்குறது அப்படிங்கறத பத்தி தான் நம்ம பாலாஜி சார் நமக்காகவே சொல்லிட்டு இருக்காரு. மேஷம், ரிஷபம், மிதுனம் மூன்று லக்னம் பத்தி பார்த்தாச்சு. இன்னும் வரக்கூடிய எபிசோட்ல அடுத்தடுத்து வரக்கூடிய லக்னங்கள் பத்தி நம்ம நிச்சயமாக பார்க்கலாம். அதுவரை எங்களுடனேயே இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள்.